அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், ஹேமந்த ருது, மார்கழி 30, ஜனவரி 14 புதன்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி இன்று மாலை 6 மணி அளவு வரை, அதன் பிறகு துவாதசி திதி. அனுஷ நட்சத்திரம், கண்டம் நாம யோகம், பாலவம் நாமகரணம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு போகி பண்டிகை, ஏகாதசி விரதம். இன்று மாலை மகர ஜோதி தரிசனம். இன்று மாலை 5 மணி அளவிலிருந்து நம்முடைய மாலை முரசு டிவியிலையும் மாலை முரசு இறை யூடியூப் சேனல்லையும் மகர ஜோதி தரிசனத்தை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய இருக்கிறார்கள். பக்தர்கள் அதை கண்டு பாக்கியமான பேறுகளை பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மகர ஜோதி அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த ஜோதி தரிசனத்தை பார்க்கும்போது நமக்கு அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படியாக அது அந்த ஒளியானது, அந்த தீபமானது, ஜோதியானது நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். மிக முக்கியமாக நிறைய பக்தர்கள் கார்த்திகை 1ஆம் தேதி அன்றைய நாளில் மாலை அணிந்து அன்றைக்கு விரதம் தொடங்கி இந்த மகர ஜோதி வரைக்கும் ஏறக்குறைய 2 மாதங்கள் ஆகார நியமம், பிரம்மச்சரியம் போன்ற விஷயங்களெல்லாம் மிக வைராக்கியத்தோடு கடைபிடித்து இந்த ஜோதி தரிசனத்தை காண்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு கட்டாயம் 100% 1000% வேண்டுதல்கள் நிறைவேறும். அந்த ஐயப்பன் உடனேயே இருந்து எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார் அப்படின்ற மாதிரி கண்ணார நிறைய பேர் கண்டிருக்கிறார்கள். அந்த புத்திர பேருன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இறைவனால் தான் நமக்கு தர முடியும். அது யாருக்கு தடை தாமதம் ஏற்படுகிறதோ அப்படிப்பட்ட தம்பதிகளில் அந்த கணவன் இது போல் மாலை அணிந்து மலைக்கு போயிட்டு வருவார், விரதம் இருப்பார். மனைவியும் மலைக்கு போகலன்னாலும் கூட விரதம் இருப்பாங்க. இவர் மாலை அணிந்து இருக்கும்போது அனுதினமும் எப்படி ஒரு விசேஷமான விரத நாளில் நம்ம ஆகார நியமெல்லாம் கடைபிடிக்கிறது, தளிகை இதெல்லாம் பண்ணணும், இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது, பிரம்மச்சரிய விரதம்ன்றது கணவன் தான் மாலை அணிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மனைவி, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாய், அந்த பெண்மணி தான் முழுக்க முழுக்க அதை செய்வதற்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதனால் அந்த புத்திர பேருன்ற பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து அந்த ஒரு பக்தின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது இதில் கிடைக்கும். அந்த ஜோதின்னும் போது சூரியன் தனுசுலேருந்து மகர ராசிக்கு வரக்கூடியது அப்படின்னு சொல்கிறது, அந்த சங்கிரமண காலம்னு சொல்கிறது, தை மாத பிறப்புன்னு சொல்கிறது, உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது இதோடு தொடர்பு பெற்றதாக இருக்கிறது. அதனால் கிரக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகிறது. அந்த கிரகங்களுக்கெல்லாம் நாயகனாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் உடைய அனுகிரகம் கிடைக்கிறது. ஜாதக தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது. திருமணம், திருமணத்திற்கு பிறகு கிடைக்கக்கூடிய புத்திர பேறு, அந்த பக்தி ஆன்மீகம்னு சொல்லக்கூடியதனால நமக்கு நல்ல எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்லி இவ்வளோ பலன்கள் இருக்கிறது. அதை இன்றைய நாள் அப்படியே போகி அப்போ பிரச்சனை கஷ்டம் எல்லாத்தையும் நம்ம தீயிலிட்டு எரிச்சிட்டு அந்த அக்னியில் புனிதப்பட்டுட்டோம். ஏகாதசி விரதம் இருந்து அந்த ஹரியுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே நம்ம உபவாசம் இருக்கிறோம். மாலையில் ஜோதி தரிசனம் பார்க்குறோம். இவ்வளோ விஷயங்கள் சேர்ந்து விட்டது. அதனால் எல்லோரும் இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு இந்த பலன்களை எல்லாம் பெறலாம். இன்றைய நவக்கிரக நிலைகளில் மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், தனுசில் சூரியன், செவ்வாய், புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இதில் இன்றைய நாளில் மிக முக்கியமாக சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இன்று பிற்பகல் 3 மணி அளவில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பிரவேசிக்கிறார். இதைத்தான் தட்சிணாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறதாக நம்ம எடுத்துக்கிறோம். அதை தான் நாளைக்கு தை 1ன்னு சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகையாக கொண்டாட போகிறோம். இன்று மாலை நேரத்தில் மகர ஜோதின்னு சொல்லக்கூடிய தரிசனத்தை பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது. அதனால் சந்திராஷ்டமம் பற்றி எந்த ஒரு கவலையும் நீங்கள் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது ஒரு விசேஷமான பண்டிகை நாள், ஒரு விரத நாள், ஒரு மகத்துவமான நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் பெரும்பாலானவர்கள் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டுடுவோம். கோவில் குளங்களுக்கு சென்று வருவோம். ஆகார நியமம், உபவாசம், ஒரு பொழுது விரதம் போன்ற விஷயங்களை செய்வோம். அந்த ஆன்மீக சிந்தனையிலேயே இருந்துருவோம். அப்போ தர்ம காரியங்கள் பண்ணுவோம், அன்னதானம்லாம் பண்ணுவோம். அதனால் இன்றைக்கு 8ல் சந்திரன் இருக்கிறது ஒரு பொருட்டாகவே பிரச்சனையாகவே இருக்காது, நல்ல பலன் சேரும். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். பரணியில் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு கட்டுப்பாட்டை கொள்ளணும். இன்றைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரணும், அல்லது ஒரு பொழுது இருக்கணும், அல்லது விரதம் இருக்கணும். அப்படி ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொண்ட இது எதுவுமே முடியாதுன்னு யாருக்காவது ஏதாவது தர்மம் பண்ணணும், யாருக்காவது உதவி செய்யணும், அதை செய்தால் போதுமானது. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நல்ல பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமத்தில் 4 கிரகங்களுடைய சஞ்சாரம். என்னதான் ஆண்டு கோள்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அஷ்டமத்தில் 4 கிரகம் இருந்ததுனால நிறைய குழப்பங்கள், தேவையில்லாத தடைகள், இடையூறுகள், மனசில் சஞ்சலம், சில பேருக்கு பயம், சில பேருக்கு தூக்கமின்மை, நஷ்டம் அப்படின்லாம் ஏற்பட்டு கொண்டிருந்ததில் ஃபஸ்ட்டு சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்புறம் இன்றைக்கு சூரியன் 9ஆம் இடத்திற்கு வரார். புதன் சுக்கிரன் 2 பேர் இருக்கிறாங்க. அதில் அந்த சுக்கிரன் முன்னாடியே வந்துட்டார். அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் உங்களுக்கு அடுத்து சீக்கிரமாக அந்த 9ஆம் இடத்திற்கு வந்து விடுவார். அதனால் இன்றைய நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு சஞ்சலம் இல்லாமல் நம்பிக்கையோடு இருந்தால் எதுவும் நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய உறுதியினாலையும் தைரியத்தினாலையும் இன்றைய பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மிதுனராசி என்பர்களே, ஜென்மகுரு காலத்தில் 7ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருந்து எல்லாத்தையும் குரு பார்த்துட்டு இருந்தார். ஃபஸ்ட்டு சுக்கிரன் 8ஆம் இடத்திற்கு போயிட்டார். அப்புறம் சூரியன் 8ஆம் இடத்திற்கு வந்துடுறாரு. அப்படி வரும்போது என்னென்னா கொஞ்சம் இதன் பிறகு நீங்கள் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும். விதிமுறைகளை கட்டாயம் எப்போதும் எல்லாரும் அனுஷ்டிக்கணும். இதன் பிறகு நீங்கள் ரொம்ப கவனமாக அதை கூர்ந்து கவனித்து அனுஷ்டிக்கணும். ஒரு விஷயம் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குன்னு சொன்னால் முடிஞ்ச அளவிற்கு அதில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அந்த ஒரு அசட்டு தைரியம், குருட்டு தைரியம்ன்ற ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துட்டு தெளிவாக இருந்தீங்கன்னா பலன் கிடைக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு யாராவது ஆசை வார்த்தைகளை கூறி பெரிய பொருள் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னால் அதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. பரிசோதனைகள் செய்து கொள்ளும்போது அதில் பிரச்சனைக்குரியதாக ஒன்று வருதுன்னு சொன்னால் செகண்ட் ஒப்பீனியன் போயிடலாம். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத பணச்செலவுகளை தவிர்த்தா போதுமானது. கடகராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நல்ல பலன் தரக்கூடிய நல்ல நாளாக அமையப்போகிறது. குறிப்பாக பிள்ளைகளால் சந்தோஷம், உங்களுடைய சொத்தின் மதிப்பு உயர்வதனால சந்தோஷம், வேலையில் நல்ல பேர் கிடைக்கிறது, படிக்கிறதுல நல்ல முன்னேற்றம்னு சொல்லி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், மனதில் உற்சாகமாக சந்தோஷமாக இருக்க முடியுது, தெளிவாக இருக்க முடியுதுன்ற பலன்லாம் கிடைக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரவு கிடைக்கப் போகிறது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உழைத்து பாடுபட்டு முன்னேற வேண்டியதாக அந்த நாள் இருக்கும். ஆயில நட்சத்திரக்காரங்க அனுபவம், கல்வி இதனால் பயன்பெற போகிறீங்க. சிம்மராசி என்பர்களே, ராசியாதிபதியினுடைய மாற்றம் இன்றைய நாளில் நடக்கிறது. தனுசுலேருந்து மகரத்துக்கு வரார். குருவுடைய வீட்டிலேருந்து சனியுடைய வீட்டுக்கு வரார். சனியுடைய வீட்டுக்கு அந்த சூரியன் வருகிறாருன்னு சொன்னால் இதன் பிறகு பொறுப்புகள் அதிகமாகுது, கடமை உணர்வு அதிகமாகிறது, வேலை அதிகமாகிறது, நிறைய படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு தொடங்குகிறது. அதனால் நீங்கள் இந்த அஷ்டம சனி ஜென்மக்கேது இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நடக்கிறத தவறாக பார்த்துடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்னடா இவ்வளோ நாள் எல்லாம் சுலபமாக போச்சு, இப்போது கொஞ்சம் கஷ்டமாகுது அப்படின்னா அதுதான் உங்களை பக்குவப்படுத்த போகிறது, அதுதான் பலன் தரப்போகிறது, முன்னேற்றம் தரப்போகிறது. அதாவது அந்த கஷ்டம்தான். மகத்தில் பிறந்தவர்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நல்ல நாள். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உன்னதமான நல்ல பலன், உயர்வதற்கு ஒரு வழி தெரிய போகிறது.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் குதூகலமாக உற்சாகமாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இன்றைய நாளில் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இதுதான் படிக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இப்படிப்பட்ட வேலை தான் வேணும்னா அதற்கான ஒரு அறிமுகம், அதற்கான ஒரு ரெஃபரன்ஸ், ஒரு ரெக்கமெண்டேஷன் இதெல்லாம் கிடைக்கிறது. பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் என்னால் பணம்லாம் தர முடியாது, கடன் கிடச்சா வாங்கி பண்ணிக்கோன்னு பெரியவங்க வீட்டில் பெற்றோர் வந்து சொன்னால் நீங்கள் கடனுக்கான முயற்சி பண்ணுறது. அப்படியாக விரும்பியதை நோக்கி நீங்கள் பயணப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் பலன் தரும். அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் தெளிவு தேவை, நிதானம் தேவை, அவசரம் படக்கூடாது இதுலேயும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வசதிகளை அதிகமாக்கி கொள்ளக்கூடிய கேட்ஜெட்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை அப்டேட் பண்ணுறது, அப்கிரேட் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்குது. துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய வீடு, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள், வேலைக்காக பிஸ்னஸ்க்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இதையெல்லாம் புதுப்பிக்கிறது, புதுசாக வாங்கிறது, இதில் குளறுபடிகள் பிரச்சனை இருந்தால் சர்வீஸ் பண்ணுறது அப்படின்ற விஷயம்லாம் இந்த நாளில் இருக்கிறது. உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கூட அது சரியான வழியை தெரிந்து கொண்டு சுலபமாக அதை சரிப்படுத்தி நல்ல ஆரோக்கியம் பெறுவது இந்த நாளில் சாதகமாக இருக்குது. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகமாகக்கூடிய நாள். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. ஆசைக்கு ஏற்ற உழைப்பு தகுதி இருக்கணும். கொஞ்சம் கூட இருந்தால் அதற்கான காலம் வந்து நீட்டிக்கப்படும், அதற்காக காத்திருக்கணும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு விசேஷமான நல்ல பலன், பண வரவை எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உற்சாகமாக குதூகலமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு மனசில் எதிர்மறை என்ன வந்தாலோ தடை இடையூறு வந்தாலோ அப்புறம் அது சரியாக போயிடும். நம்பிக்கையோடு இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல பலன்களே கொண்டு வந்து சேர்க்கும். அம்மாவுடைய வார்த்தைகள் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், நம்பிக்கை தரும். ஒரு கணவனுக்கு மனைவி வந்து இன்றைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்ல உபதேசமாக இருக்கும். ஒரு தந்தைக்கு மகள் வந்து இன்றைய நாளில் உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொண்டு வந்து கொடுப்பாள். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு விசேஷமான நல்ல பலன் கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. போகி பண்டிகை, ஏகாதசி அதெல்லாம் இருக்கிறதுனால கோயில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தும். கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான பலன், தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் திருப்திகரமான நல்ல பலன் உங்களுக்கு வந்து சேரும். ராசியில் இருந்த 4 கிரகங்களில் சுக்கிரன் ராசியிலேருந்து விடுபட்டுட்டார். இப்போ சூரியன் 2ஆம் இடத்திற்கு போக போகிறார். சூரியன் வந்து 9ஆம் அதிபதி ராசியில் இருந்தார், 2ஆம் இடத்திற்கு போகிறாருன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அறிவை, நல்ல கல்வியை, நல்ல வேலையை, தொழிலை அமைத்து கொடுத்துட்டு இதன் பிறகு அதிலிருந்து சம்பாரிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு வழிகாட்டுற மாதிரி, ஒரு உயர்கல்வியில் சேர்த்து விட்டுட்டு நல்லா படிக்க ஆரம்பிக்கிற மாதிரி, ஒரு புது இடத்துக்கு போய் அங்கே செட்டிலாக ஆரம்பிக்கிற மாதிரி, அப்படியாக ஏதோ ஒன்றை கொடுத்துட்டு அதில் உங்களை வந்து திறமசாலியாக ஆக்க போகிறார் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதற்கான பலன்கள்லாம் இன்றைய நாளில் தெரிய வரும்.
மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இது வெற்றி பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம், சாதிக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் வேணும். என்ன பண்ணுறீங்களோ அதில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இதை முடிச்சுட்டு அடுத்து என்னன்றதை நடுவில் யோசிக்கலாம், செஞ்சிட்ருக்கும்போதே யோசிக்கக்கூடாது. அதனால் இன்றைக்கு செய்யும் வேலையில் 100% கவனம் ஈடுபாடு இருந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான பலன். உடன் இருக்கக்கூடியவர்கள் துணையாக இருப்பார்கள். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. அஷ்டமாதிபதியாக சூரியன் இருந்து ராசிக்குள்ளே வரப்போகிறார். ஒரு மாத காலம் ராசியில் இருப்பார். அப்போ என்னென்னா, நீங்கள் எதிர்மறையான விஷயங்கள், விதிக்கு புறம்பானது, அனுமதிக்கப்படாதது, உங்களுடைய குல வழக்கம், குடும்பம், நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள், இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இதை மீறணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது. என்ன தான் நடக்குது பார்த்துடலாமே அப்படின்னு நீங்கள் சிந்திக்கிறத தவிர்க்கணும். மிகச்சரியாக விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்பட்டால் நீங்கள் தான் நம்பர் 1 இந்த மாதம் முழுக்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அதனால் பிரச்சனைகளை பார்ப்பீங்க. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான நல்ல பலன்கள் வந்து சேரப்போகிறது. இந்த நாளில் பெரியவர்கள் துணையாக இருப்பார்கள். திருவோண நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் மனசை அலைப்பாய விடாமல் கட்டுப்படுத்திட்டா போதுமானது, எந்த பிரச்சனையும் இல்லை. அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் சொகுசான விஷயங்கள், நல்ல ஆடம்பரமான லக்ஸூரியஸான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, லாப ஆதாய பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில் நல்ல பேர் வந்து சேரும். இந்த விடுமுறை நாட்களை பயனுள்ளதாக உங்களால் பிளான் பண்ண முடியும். குடும்ப நபர்கள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்க முடியும். தர்ம காரியங்கள்லையும் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். புது நபர், புது இடம், புதிய வேலை, தொழில், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இன்றைய நாளில் இருக்க வேண்டியது இருக்குது. பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பண வரவு உண்டு, வாக்கு வன்மை உண்டு. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உற்சாகமான நல்ல நாளாக இருக்கும். ஜென்மசனி பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. 10, 11ஆம் இடங்களில் கிரகங்கள் இருக்கிறதுனால வேலை மூலமாக லாபம். அதே போல் கல்வி, கல்வி மூலமாக நல்ல ஒரு ஞானம், பிஸ்னஸில் உங்களுக்கு முன்னேற்றம், நல்ல வேலையாட்கள் கிடைக்கிறது, நல்ல அறிவுரைகள் கிடைக்கிறது, நல்ல வழிகாட்டப்படுவது, உங்களுடைய அந்த பொறுமைக்கும் உங்களுடைய உழைப்பிற்கும் மிகச்சிறந்த பலன் தரப்போகிறது இந்த காலம், இந்த நாள். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பண வரவு உண்டு. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு, உழைப்பு, உழைப்பு அப்படின்னு இந்த நாள் போகும். ரேவதியில் பிறந்தவர்கள் சமயோசிதமாக சாமர்த்தியமாக நடந்து கொண்டு சாதக பலனை பெற போகிறீங்க. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு மகர சங்கராந்தி, பொங்கல் பண்டிகை. அனைவரும் பொங்கல் பண்டிகையை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக சுற்றமும் நட்புமும் குழுமி இருக்க நல்ல ஆனந்தமாக கொண்டாடணும். அதற்கான நேரம் வந்து நாளை காலை ஒரு 9:15 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் இருக்கிறது. முடிஞ்சால் அதில் செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொல்லும்போது நீங்கள் நாளை நாள் முழுக்கவே, அதாவது சூரியன் இருக்கும்போது வைக்கிறது அப்படின்னு சொல்லி, அதனால் அந்த சூரியன் நல்ல பிரகாசமாக இருக்கக்கூடிய, சூரியன் உதிக்கக்கூடிய காலை நேரத்திலிருந்து மத்தியான வேலை வரைக்கும், அதன் பிறகு கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லி அதுக்கு டைம் சொல்லுவாங்க. அதனால் காலையில் ஒரு 9 to 11 வச்சுக்கோங்களேன், இந்த டைமில் வந்து பொங்கல் வைக்கலாம். அதன் பிறகு வந்து நீங்கள் மாலை நேரத்திற்குள்ளாக அந்த பொங்கல் வைக்கக்கூடிய விஷயத்தை உங்களுடைய வீட்டு வழக்கப்படி பெரியவர்கள் சொல்படி கேட்டு வைக்கிறது நல்லது. அந்த பொங்கல் வைக்கும்போது நீங்கள் வந்து சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணுவீங்க எல்லாருமே. அதோடு சேர்ந்து புது வருஷம் பிறக்கும்போது எப்படி நம்ம வேண்டிக் கொள்வோமோ அதுபோல் தை பிறக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த தை பிறந்து எல்லோரும் சுபிக்ஷமாக இருக்கணும். இந்த தை பிறந்ததில் வீட்டில் வந்து கல்யாணங்கள் கைகூடணும், கல்யாணம் ஆனவர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கணும், வீடு கட்டக்கூடிய பணி இருந்தால் நல்லபடியாக கட்டி குடியேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலோடு சேர்ந்து அந்த பொங்கலை வைத்துட்டு அதற்காக ஒரு நேர்த்தி கடன்கள்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். தர்ம காரியங்களில் நிறைய ஈடுபடுத்தி கொள்ளலாம். இந்த போல் தட்சிணாயனம் உத்தராயண காலங்கள்லாம் பிறக்கும்போது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தர்மம் செய்கிறோமோ, தானம் கொடுக்குறோமோ அவ்வளவும் சுபிக்ஷமான பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். நாளைய நாளில் நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு தர்மம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் 1,00,000 திரும்பி வரும் அப்படின்ற மாதிரி ஐதீகம் இருக்கிறது. அதனால் பொங்கல் பண்டிகை மகிழ்ச்சியாக நாம் கொண்டாடும் போது அது மற்றவங்களும் கொண்டாடும்படியாக ஏதாவது உதவிகள் செய்கிறது நல்லது. சூரிய பகவானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கணும். அனைவருக்கும் மாலை முரசு டிவி சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.